DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கஞ்சனான கணவனும் புத்திசாலி பெண்ணும் என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். காஞ்சனா கணபதி தம்பதியினர் தங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இரு பிள்ளைகள். ஆனால் இந்த கணபதியோ சரியான கஞ்சன். எல்லாவற்றிற்கும் கணக்கு பார்ப்பார். ஆனாலும் அந்த மனைவி அவருடைய விருப்பத்துக்கேற்ற வகையில் மிகவும் சிக்கனமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகின்றார். இந்த மனைவி பிள்ளைகள் புதிய ஆடைகளோ ஏனையவர்கள் போல கோயில் கொண்டாட்டங்களோ என்று சொல்லி எங்கும் போக மாட்டார்கள். ஏனென்றால் அது அவருக்கு பிடிக்காது. அங்கே போனால் அதற்கு செலவு வந்துவிடும். புதிய ஆடைகள் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி இவர்கள் மனவேதனையுடன் இருப்பார்கள். ஏனென்றால் அந்த தகப்பன் இவ்வாறு கஞ்சனாக இருக்கிறாரே என்று சொல்லி யோசித்தாலும் கூட இந்த மனைவி இருப்பதை கொண்டு திருப்திப்படுவாள். தன்னுடைய அவருடைய வரவுக்கேற்ப செலவு செய்து அந்த மீதப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு குணமுடையவளாக காணப்படுகின்றாள் காஞ்சனா. இவருக்கு சிறிது காலம் செல்ல இவருக்கு ஒரு தீராத நோய் ஒன்று வருகின்றது. அவர் மரண படுக்கையிலே தான் இறக்கப் போகின்றேன் என்று அவருக்கு விளங்கிவிட்டது. தன்னுடைய மனைவியை அழைக்கின்றார். அழைத்து சொல்கின்றார், இவ்வளவு காலம் நீ என்னுடைய குறிப்பறிந்து எனக்கு விருப்பமான ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறாய். எனது கடைசி ஆசையையும் நீ நிறைவேற்ற வேண்டும் என்று அது மனைவி என்னென்று கேட்கின்றாள். அப்பொழுது அந்த கணவன் சொல்கின்றார், நான் சேர்த்து வைத்த எல்லா சொத்துக்களையும் ஒன்றும் விடாமல் நான் சாகும்போது என்னுடைய அந்த சவப்பெட்டிக்குள் நீ அந்த பணத்தையும் நீ போட்டுத்தான் என்னை அனுப்ப வேண்டும். ஏனென்றால் நான் அந்த சொத்து மீது எனக்கு மிகுந்த ஆசை. ஆகவே இந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் நான் போகும்போது என்னுடன் வர வேண்டும் என்று சொல்கின்றார். அந்த மனைவி சம்மதிக்கின்றாள். ஏனென்றால் அவள் நேர்மையாக இவ்வளவு காலம் வாழ்ந்தவள் ஓம் என்று சொல்கின்றார். அவர் அந்த சத்தியம் வேண்டி சில வாரங்களில் அந்த கணவன் இறந்து விடுகின்றார். ஆகவே கணவன் இறந்த பின்பு அவருடைய காரியங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பிள்ளைகளும் மனைவியும் தந்தையினுடைய இழப்பை நினைத்து அவர் கஞ்சனாக இருந்தால் கூட அவரை மிகவும் நேசித்தவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த எல்லோரும் அந்த இறுதி கிரியைகள் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த மனைவி வீட்டுக்குள் செல்கின்றாள். ஒரு பெரிய என்வலப்பை கொண்டு வந்து அந்த அவருடைய மரண பெட்டிக்குள்ளே அவர் போடுகின்றார். போட்டு வைத்து மூடுகின்றார்கள். மூடி இறுதி கிரிகள் எல்லாம் முடிந்து விட்டது. முடிந்து சோகமாக எல்லோரும் அங்கே இருக்கும்போது அவருடைய நண்பி வருகின்றாள். வந்து கேட்கின்றாள், என்ன நீ இந்த பெட்டிக்குள் ஏதோ வைத்து போட்டாயே, அது என்னென்று கேட்கின்றாள். அப்பொழுது இவள் சொல்கின்றாள், அது எனது கணவன் தன்னுடைய கடைசி ஆசையாக கேட்டதொன்று, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் கடைசியாக தன்னுடைய பெட்டிக்குள் வைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அதனாலே நான் கணக்கு பார்த்து இப்ப அவர் சொன்னோன்னே, நீ இந்த பிள்ளைகளுக்கு முன்னியும் என்ன செய்வது, நீ அதுக்கிடையில நீ எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டியான்னு சொல்றாள். தன்னுடைய கணவனின் ஆசை ஏதோ அதைத்தான் நான் நிறைவேற்றினேன். நான் எங்களுடைய சொத்து மதிப்பு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு போய் பேங்கில் மேனேஜருடன் கதைச்சு ஒரு செக் கொண்டு எழுதி எம்பலப்பில் வைத்து அதுக்கு வைத்து விட்டேன். அவர் தான் போகிற இடத்திலே அதை மாற்றலாம் என்றால் அதனை மாற்றிக்கொள்ளட்டும் என்று சொல்லி சொல்கின்றார். ஆம் நேயர்களே, நாங்கள் அப்படித்தான் சில பேர் கடைசி மட்டும் அந்த தங்களுடைய குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் காசு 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 என்று தான் தவிப்பார்கள். அவர்களுடைய மரண படுக்கையில் கூட அவர்கள் அந்த காசாசை அவர்களை விடுவதில்லை. ஆகவே நாங்கள் இருக்கும் காலத்தில் இந்த காசு இல்லை, அன்புதான் பெரிது என்பதை நினைத்து அன்பு மற்ற எங்களை நேசிப்பவர்களை நாங்கள் நேசித்து காசை நேசிக்காமல் உறவுகளை நேசிக்க வேண்டும் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.